பாண்டியர்களோட முற்கால வழிபாடு எப்படி இருந்ததுன்னு மதுரை காஞ்சி பாடல் ஒன்று விளக்குது. நீரும் நிலனும் தீயும் வழியும் மாக வீசும் போடு ஐந்து உடன் இயற்றிய மழுவாள் நெடியோன் தலைவனாக மாசற விளங்கிய யாக்கையர் சூழ்சுடர் வாடா பூவின் இமையா நாட்டத்து நாற்ற உணவின் உருகெழு பெரியோர்க்கு மற்றரு மரபின் உயர்பலி கொடுமார் அந்தி விழவின் தூரியம் கரங்க. அதாவது ஐம்பூதங்களையும் ஒரு சேர படைத்த மழுவாகிய வாள்படையுடைய தலைவனான சிவபெருமானை முதல்வனாக கொண்டு தெய்வத் தனிமையால் நிறைந்த ஒளியினை உடைய வாடாத மலர்களையும் இதழ் குவிய கண்களையும் அவித்த உணவுகளையும் உடைய ஆக்கம் தரும் மாயோன் முருகனையும் தெய்வங்களாக வழிபடுவதற்கு மாலை வேளையில் விழா குறித்து இசைக்கருவிகள் முழங்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பாண்டியர்களோட முதன்மை கடவுளாக சிவனையும் அடுத்து முருகனையும் மாயோனையும் வணங்கியுள்ளது இதன் மூலம் தெரிய வருகிறது. இது மாதிரி காணொலிக்கு நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.